இன்று நாம பார்க்க போற இடத்தின் பெயர் வந்து என்னன்னா கில்கால். அதிகமாக நம்ம கேள்விப்பட்ட இடமா இருக்கலாம். கில்கால் அப்படின்றது வேதத்துல நிறைய இடங்கள்ல இருக்கு, சரிங்களா? பழைய ஏற்பாட்டின் காலத்துல இருக்கிற நம்மளுடைய வேதத்தை நம்ம வாசிக்கிறப்ப உபாகமம் பகுதியில இருந்து கூட கில்கால்ன்ற இடத்தை பத்தி நிறைய இடத்துல சொல்லப்பட்டது. யாத்திராகமத்துல இவங்க நடந்து வர்ற பகுதியில அவங்க என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு இடமா தாண்டி வந்துட்டே இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து அவங்க வர இடம் எந்த இடம்? அதாவது மோசேயின் காலம் முடிகிறது. மோசேக்கு அப்புறமேட்டுக்கு யோசுவா என்ன செய்யறாரு, மக்களை வழிநடத்துறதுக்கு ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கிறப்பயே அவருக்கு முன்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறது என்னது, யோர்தான் நதி. அந்த யோர்தான் நதியை தாண்டி அவர் உள்ள வரணும் அப்படின்னா அங்க என்ன இருக்கு, அது உள்ள வந்த அந்த யோர்தான் நதியை முத தாண்டணும். பிறகு அதுக்கு அடுத்து அவருக்கு இருக்கிறது எரிகோவின் கோட்டை. அந்த கோட்டையை அவங்க அதை தகர்த்து உள்ள போனா தான் அவங்க என்ன செய்ய முடியும், ஆண்டவர் அவங்களுக்குன்னு வச்சிருக்கிற கானான் தேசத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். இதுதான் வந்து ப்ராஜெக்ட், யோசுவாவோட ப்ராஜெக்ட் அதுதான். ஏன்னா யோர்தான் வரைக்கும் யார் கூட்டிட்டு வந்துட்டா, மோசே கூட்டிட்டு வந்துட்டார். அதுக்கு அடுத்து மோசேக்கு போகிறதுக்கு வழி இல்லை, ஏன்னா அதோட அவருடைய ப்ராஜெக்ட் முடியுது. அங்கேயே மோசே அடக்கம் பண்ணப்பட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யோசுவாவை தலைவராக மாற்றி விட்டாரு. இப்ப மோசேக்கு மக்கள் எப்படி பயந்தாங்க அப்படின்னா, ஒரு சின் பெரிய காரியம் அவங்களுக்கு முன்னாடி நடந்தனால மோசேக்கு பயந்தாங்க. என்னது, செங்கடலையே ரெண்டாக பிளந்தார் அவரு. அவருடைய கோலை நீட்டுறப்ப செங்கடலே ரெண்டாக பிளந்துச்சு. அப்போ ஆண்டவருக்கும் அவருக்கும் எவ்வளோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னு நினச்சி தான் என்ன பண்ணாங்க, மோசேக்கு மக்கள் எல்லாரும், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அடிபணிந்து அவர் சொல்ல கேட்டு நாற்பது வருஷ காலங்களும் நடந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்ப என்ன நடக்குது, நம்மளுடைய யோசுவாவின் காலம். யோசுவாவையும் மோசேயை போலயே அவங்க ஏற்றுக்கொள்ளணும் தலைவனாக. அதுக்கு இவருக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் என்ன செய்யறாரு, யோர்தானுக்கு முன்னாடியே ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்ப என்ன பண்ணு, அந்த மக்கள் எல்லாரையும் யோர்தானுக்கு முன்னாடி நிக்கிறாங்க இல்லையா, இப்ப இவங்க எல்லார்ட்டையும் நீ என்ன செய்ய, முன்னாடி யாரை அனுப்பி வைய, ஆசாரியர்களை. யார, நம்ம அந்த உடன்படிக்கையின் பெட்டியை தூக்கி கொண்டு இருக்கிற ஆசாரிகளை முன்னே அனுப்பு அப்படின்னு சொல்றாரு. அவங்க போய் கால் வச்ச உடனே யோர்தான் ரெண்டா பிளந்து எப்படி செங்கடல்ல இடம் கிடச்சிச்சோ, உங்களுக்கு நடக்கிறதுக்கு பாதை கிடைச்சதோ, அதே போல யோர்தானும் ரெண்டாய் பிளக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இப்ப சரின்னு சொல்லிட்டு யோசுவா போய் அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு, முத நீங்க போங்க, ஆசாரியர் கூட்டத்துல சொல்றாரு. எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. இப்ப அந்த இடத்த விட்டு காலி செய்து என்ன செய்யறாங்க, எல்லா மக்களும் ரெடி ஆயிட்டாங்க நடந்து போறதுக்கு. ஏன்னா இப்ப போய் அவங்க வந்து அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கணும். அதனால யுத்த வீரர்களாக எழும்பி புறப்படுறாங்க. யுத்த வீரர்களாக புறப்பட்ட மக்களே வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் பின்னாடி அந்த யுத்த வீரர்களாகவே கிளம்புறாங்க. வந்து அவங்க அந்த கரெக்டா உடன்படிக்கை பெட்டியோட சுமந்து கொண்டு வந்த ஆசாரியர்கள் யோர்தான் பக்கத்துல வர்றப்ப யோர்தான் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா கரை கரை பிறன் புரண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறதுன்னு பைபிள்ல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அது அந்த காலகட்டத்துல தண்ணீர் அதிகமா ஓடுற அந்த நேரம். அதனால அப்படி ஒரு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. நேர போய் என்ன பண்ணிடுறாங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியோட இருக்கிற ஆசாரிகள் கால் வச்ச உடனே என்ன செஞ்சிருது, யோர்தான் ரெண்டாய் பிளந்துருது. ரெண்டா பிளந்து இந்த சைடு அந்த சைடு நின்றுது. அப்படியே தண்ணி தேங்கி நின்றுதான். கடலுக்குள்ள போக வேண்டிய தண்ணியும் தேங்கி நிக்குது, மலையிலேருந்து இறங்கி வர்ற தண்ணியும் தேங்கி நிக்குது. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, நடுவுல எப்பயும் போல நடந்து போறாங்க. ஆசாரியர்கள் அந்த நியாயப்பிரமாணத்தின் பெட்டியோட வர்ற அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்க பெட்டியோட எங்க நிக்கிறாங்க அப்படின்னா யோர்தானின் நடுவுல நின்றுறாங்க. மத்தவங்க எல்லாரும் கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கர்த்தர் யோசுவாவிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு, இவங்க எல்லாரும் கிராஸ் பண்ணி போயிட்டாங்கல்லப்பா, அவங்க இந்த ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்றதும் யோர்தான் ரெண்டாய் பிளந்தது அப்படின்றதும் ஒரு ஹைலைட்டா மாறணும், நீ பெரிய தலைவர் ஆகணும், இப்ப இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு மனசுல வச்சுக்கோ அப்படின்னு நினைச்சிட்டு என்ன சொல்றாரு அவர், ஒரு தீர்மானம் சொல்றாரு. அவங்க நிக்கிற இடத்துக்கு கீழே ஒரு பனிரெண்டு கற்கள், அதாவது கோத்திரத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கல்லை கொண்டு போய் என்ன பண்ணணும், வெளியே இருக்கிற யோர்தானுக்கு அடுத்து இருக்கிற அந்த இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டி வைக்கணும். அப்படி அவங்க குவியலா அந்த இடத்துல நிப்பாட்டி வைக்கிற இடத்த பாக்குறப்ப அங்க உள்ள மக்களுக்கு, அதாவது அடுத்து வர்ற ஜெனரேஷனுக்கு, அதாவது உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க காமிச்சு கொடுக்கலாம், இந்த மாதிரி யோர்தான் வந்து பிளந்ததப்பா, நாங்க வர்றப்ப நாங்க இங்க கடந்து வந்தோம் அப்படின்றத சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இவங்களும் என்ன பண்றாங்க, யோர்தான் நடுவுல வர்றாங்க. யோர்தான் நடுவுல அவங்க நின்ன இடத்துல இருந்து கற்களை எடுக்கிறாங்க. அந்த பனிரெண்டு கோத்திரத்துக்கும் ஒவ்வொருத்தரும் அவர் ஏற்கனவே தலைவராக பிரிச்சு வச்சிருக்கிறார் யோசுவா. அந்த மக்கள் என்ன பண்றாங்க, தூக்கி கொண்டு போய் பனிரெண்டு கற்கள் சாதாரண தூக்கலையா பைபிள்ல போடப்பட்டிருக்கு, தோளிலே சுமந்து சென்றார்கள்னு. அப்ப நிச்சயமா வெயிட்டான கல்லை தூக்கிட்டு போயிருப்பாங்க. கொண்டு போய் அங்க குவியலா அங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, சேர்த்து வச்சுட்டாங்க. அவங்க சேர்த்து வச்ச இடத்தான் ஆண்டவர் என்னன்னு பேர் சொல்றாரு, கில்கால் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இப்ப அந்த இடத்துக்கு தான் எல்லாரும் வந்துடுறாங்க. அதுக்கு அடுத்து அந்த பனிரெண்டு கற்களையும் ஆஹ் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அதே போல யோசுவா என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நியாயப்பிரமாண பெட்டியோட நிக்கிற ஆசாரியர்கள் பக்கத்துலயும் ஒரு பனிரெண்டு கற்கள் நிற்க சொ நிக்க வைக்க சொல்றாரு. ஆனா அங்க தண்ணி வந்து மூழ்கடிச்சிரும் அப்படித்தானே? ஆனா பைபிள் எழுதப்பட்டிருக்கு, இந்நாள் வரைக்கும் அந்த பனிரெண்டு கற்கள் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல எழுதப்பட்டிருக்குன்னா அது உண்மையான நிச்சயமா இருக்கும். அதுக்கு அடுத்து அவங்க என்ன பண்றாங்க, யோர்தானை கடந்து வர்றாங்க.
கில்காலுக்கு வர்றாங்க. கில்காலை இப்ப தாண்டி எங்க போகணும்? எரிகோ கோட்டைக்குள்ள போகணும். அப்படி அந்த இடத்துல தான் அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு, இப்போ ஒரு தடவை விருத்த சேதனம் பண்ணு. அதாவது கில்காலை தாண்டும் முன் என்ன செய்ய, விருத்த சேதனம் பண்ணு. கில்காலில் பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. அங்க என்ன செய்யறாங்க? விருத்த சேதனம் பண்ணப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, ஆல்ரெடி அவங்க வந்து மோசேயின் காலத்துல ஒரு விருத்த சேதனம் நடக்குது மக்களுக்கு. ஆனால் அப்படி விருத்த சேதனம் பண்ணப்பட்ட மக்கள் யாரும் இப்ப என்ன செய்யல, இங்க வரல. ஏன்னா ஆண்டவர் அவங்க எல்லாரும் என்ன செஞ்சுட்டாரு, கடந்து வர்ற வரைக்கும் காத்திருந்துதான் நாற்பது வருஷ காலம் தாண்டி வந்து இப்ப கில்காலில் நிக்கிற எல்லாரும் என்னதான், புதிய ஜெனரேஷன், புதிய ஜனங்கள் அவங்க. சரிங்களா? இப்ப அவங்களுக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டு கில்காலில் அவங்க தங்கி இருந்து, பாளையத்திலேயே தங்கியிருந்து அந்த நோவெல்லாம் அவங்களுக்கு தீர்ந்த பிறகுதான் எரிகோவின் கோட்டைக்குள்ளேயே அவங்க போறதுக்கு தயாராகிறாங்க. அப்படி ஒரு பிரசித்தமான இடம்தான் அந்த கில்கால் அப்படின்ற பகுதி. சரிங்களா? இப்ப இதே கில்கால் வேற எங்கேயும் இருக்கா பைபிள்லன்னா, ரெண்டு மூணு இடத்துல நம்ம கில்காலை பத்தி பார்க்க முடியும். இன்னும் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயத்தையும் சேர்த்து பார்ப்போம் இதே கில்காலை பத்தி. எங்க அப்படின்னா, அதாவது இந்த கில்கால் கிடையாது, அது கில்கால்ன்ற பேருடையது தான். இது வந்து எரிகோவுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அந்த கில்கால் எங்க இருக்கு அப்படின்னா வந்து சாமுவேல் இருந்த இடத்துல, சாமுவேல் தீர்க்கதரிசி இருந்த இடத்துல கில்கால்ன்ற ஒரு பகுதி இருக்கு. சவுல் ராஜாவை ராஜாவாக தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அங்கத்தான் அந்த கில்கால்ன்ற பகுதியில வச்சு தான் அவரை அபிஷேகம் பண்ணி சவுலை ஆண்டவர் என்ன பண்றாரு, ராஜாவாக தேர்ந்தெடுக்கிறார். மறுபடியும் சவுல் தப்பு பண்றாரு இல்லையா, அப்பையும் சவுலை வந்து என்ன செய்யறாரு, ராஜா பதவியிலிருந்து நீக்கப்பட்டதும் அதே கில்கால்ல வச்சுதான். ஒவ்வொரு வருஷந்தோறும் என்ன செய்வாராம், சாமுவேல் அங்க வந்து தகன பலிகள், சர்வாங்க தகன பலிகளை அந்த இடத்துல வச்சுதான் செலுத்துவாராம். அவ்வளோ ஒரு பிரசித்தமான இடம் இன்னொரு கில்கால். அது வந்து அதுவும் கில்கால் தான், ஆனா அது இந்த கில்கால் கிடையாது. இப்படி நிறைய கில்கால்கள் வந்து எங்க இருக்கு, பைபிள்ல இருக்கு. நம்ம இன்றைக்கு இரண்டு ஹைலைட்டான கில்கால்களை பார்த்திருக்கிறோம்.